அனைவருக்கும் வணக்கம். நான் கெமிஸ்ட்ரி டீச்சர் சுரேஷ்குமார். இப்போ நம்ம அலகு மூணு தனிமங்களின் ஆவர்த்தன வகைப்பாடு லெவன்த்து கெமிஸ்ட்ரியில் மூணாவது பாடம் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இதில் கிளென் டி சீபார்க் அப்படிங்கிற வேதியியல் அறிஞருடைய படம் கொடுத்துருக்காங்க. இவர் எதுக்காக இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க இவர் அப்படின்னா, வேதியியலுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு நோபல் பிரைஸ் வாங்கின ஒரு சயின்டிஸ்ட் இவர். இவருக்கு எதுக்காக நோபல் பிரைஸ் கொடுத்தாங்க அப்படின்னா, யுரேனியம் வழி தனிமங்களுடைய கண்டுபிடிப்பிற்காக இவருக்கு நோபல் பிரைஸ் கொடுத்தாங்க. இவர் வந்து புளுட்டோனியம் மற்றும் யுரேனியம் வழி தனிமங்களை கண்டுபிடிச்சதில் இவர் வந்து ஒரு இணை ஆய்வாளராக இருக்கார். இதோடு இல்லாமல் இவர் மற்ற சக ஆய்வாளர்களோடு சேர்ந்து நூற்றுக்கும் மேற்பட்ட பிற தனிமங்களுடைய ஐசோடோப்புகளையும் கண்டுபிடிச்சிருக்காரு. இப்போ ஹைட்ரஜனுடைய ஐசோடோப்புகள்னு சொன்னோம்னா புரோட்டியம், டியூட்டியம், டிரிட்டியம்னு சொல்கிறோம்ல, அதுபோல் மற்ற தனிமங்களுடைய நூற்றுக்கும் மேற்பட்ட பிற தனிமங்களுடைய ஐசோடோப்புகளை கண்டுபிடிச்சிருக்காரு. இதே போல் ஆக்டினைடு தனிமங்கள் அப்புறம் லாந்தனைடு தனிமங்களோடு எப்படி ஒத்துப்போகுது அப்படிங்கிறத சோதனை மூலம் நிரூபித்து காட்டினார். ஓகேங்களா? ஸோ இதனால் இவர் ஒரு தனிம வரிசை அட்டவணை இந்த பாடத்தில் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு வேதியியல் அறிஞராக இருக்கார். ஓகேங்களா? இதில் இந்த கற்றலை நோக்கங்கள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த பாடத்தெல்லாம் கற்றுக்கிட்ட பிறகு இதன இந்த கொடுத்துருக்கக்கூடிய இந்த தலைப்புகளை பற்றி நம்ம நன்கு புரிஞ்சுக்குவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது பாடத்தை பார்த்த பிறகு பார்க்கலாம், இப்போயே பார்க்குறது புரியாது. இப்போ பாட அறிமுகத்துக்கு போயிடலாம். இப்போ ஏன் இந்த வந்து தலைப்பு வந்து தனிம வரிசை அட்டவணை அப்படின்னு கொடுத்துருக்காங்க, தனிமங்களின் ஆவர்த்தன வகைப்பாடுன்னு ஏன் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, அதாவது தனிமங்களை வந்து அறிஞர்கள் வந்து ஒரு தடவை கண்டுபிடிச்சாங்க. அந்த கண்டுபிடிக்கப்பட்ட தனிமங்களை வந்து எப்படி நம்ம புரிஞ்சிக்கிறது அப்படிங்கிறதுல குழப்பம் இருந்தது. அப்போ வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி தனிமங்களை வகைப்படுத்தினாங்க. வகைப்படுத்தி ஒரே பண்புகள் கொண்ட தனிமங்களை ஒரு தொகுதியோ ஒரு ஒரு பிரிவை பிரித்து வச்சாங்க. அப்படி பிரி அப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வகையான அட்டவணையை கொடுத்துருந்தாங்க. ஓகேங்களா? சரி, இப்போ நமக்கு இப்போதைக்கு இருக்கக்கூடிய நவீன தனிம வரிசை அட்டவணை உங்களுக்கு தெரியும். பேஜ் நம்பர் எண்பத்தி ஒன்றில் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா நவீன அட்டவணையில் நூற்றி பதினெட்டு தனிமங்கள் கண்டுபிடிக்க அதுக்கான இடங்களை நிர்ணயிச்சிருக்கிறாங்க. ஓகேங்களா? அதில் செங்குத்தாக இருக்கக்கூடிய தொகுதிகள், வரிசையாக இருக்கக்கூடியது, கிடைமட்டமாக இருக்கக்கூடியது வரிசைகள் அப்படின்னு பார்க்குறோம். ஓகேங்களா? இப்போ தனிமங்களை வந்து ஏன் வகைப்படுத்துனாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம எளிதில் வந்து அடையாளப்படுத்துறதுக்கோ எளிதில் வந்து தனிமங்களை ஞாபகப்படுத்துறதுக்கோ தனிமங்களுடைய பண்புகளை ஒப்பிட்டு பார்த்து ஈஸியாக புரிஞ்சுக்கிறதுக்காகவும் தான் தனிம வரிசை அட்டவணையை கொண்டு வந்தாங்க. ஓகேங்களா? இப்போ ஒரு பழக்கடைக்கு போகிறோம் அப்படின்னு வச்சுங்க. அந்த பழக்கடையில் நமக்கு அவசரத்துக்கு பழங்களை வந்து டக்குன்னு எடுக்கணும் அப்படின்னா, இப்போ ஒரு பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் ஒரு பழக்கடை இருக்குன்னா டக்குன்னு போயிட்டு நம்ம ஒரு ஒரு கிலோ ஆப்பிள் கொடுங்க, ஒரு கிலோ ஆரஞ்சு கொடுங்கன்னா அதை அவங்க தனித்தனியாக அடுக்கி வச்சுருந்தாங்கன்னா எடுத்து ஈஸியாக எடை போட்டு டக்குன்னு பிரித்து கொடுத்துருவாங்க. இல்லை எல்லாத்தையும் ஆப்பிள், ஆரஞ்சு, மாதுளம்பழம் இதெல்லாம் ஒன்றா கலந்துருக்குன்னு வச்சுங்க, நமக்கு வந்து அங்கே போகவே மாட்டோம். ஏன்னா அவசரத்துக்கு இது கிடைக்காது. அதில் ஒவ்வொன்றையும் தேடி தேடி எடுத்து போட்டு ஒரு கிலோ பழத்தை எடுத்து கொடுக்குறதுக்கே நேரம் ஆகும். அப்போ அது போல் தான் அதை வந்து அங்கே பழக்கடையில் பொறுத்த வரைக்கும் பழங்களை அடுக்கி வச்சுருக்கிறாங்க. அதனுடைய வகை எதனுடைய அடிப்படையில் பிரிச்சிருக்காங்கன்னா, ஆப்பிள் எல்லாம் ஒரு பக்கத்துலேயும் ஆரஞ்செல்லாம் ஒரு பக்கத்துலேயும் இப்படி பிரித்து வச்சுருக்கிறாங்க. ஆப்பிள்லேயே பார்த்திங்கன்னா இரண்டு மூணு வகை இருக்குது. அந்த ஒவ்வொரு வகையும் தனித்தனியாக பிரிச்சுக்கிறாங்க. எதனுடையனா அதனுடைய தன்மையின் அடிப்படையில் பிரிச்சிருக்காங்க. அதை போல தான் தனிமங்களை அவற்றினுடைய பண்புகள், தன்மைனா தனிமங் அவற்றினுடைய பண்புகளினுடைய அடிப்படையில் அதனுடைய கேரக்டர்ஸ் அடிப்படையில் அதை பிரித்து வச்சுருக்கிறாங்க. ஓகேங்களா? இப்போ இயற்கையில் பார்த்திங்கன்னா நூற்றுக்கும் குறைவான தனிமங்கள் தான் இயற்கையில் கிடைக்கிது. தொண்ணூற்றி ரெண்டு தனிமங்கள் தான் இயற்கையில் கிடைக்கிது. அந்த தொண்ணூற்றி ரெண்டு தனிமங்களுடைய அதனுடைய பல்வேறு இயல்புகள் பண்புகளை வச்சு பார்த்திங்கன்னா பல மில்லியன் வேதிச் சேர்மங்கள் வந்து இந்த பூமியில் பூமியில் இருக்குது. ஓகேங்களா? சரி, இப்போ தனிமங்கள் வந்து இந்த கண்டறியப்பட்ட நிகழ்வு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா மனித நாகரிக வளர்ச்சியோடு தொடர்புபடுத்தக்கூடியது அப்படிங்கிறாங்க. இப்போ மனித நாகரிகம் வளர வளர தனிமங்களுடைய கண்டுபிடிப்பு வளர வளர மனித நாகரிகமும் வளர்ந்து கொண்டே இருந்தது. ஓகேங்களா? இப்போ அந்த காலத்தில் பார்த்திங்க அப்படின்னா இப்போ நம்ம பயன்படுத்தக்கூடிய உடையில் இருக்கட்டும், உடையில் போடக்கூடிய அந்த பட்டன்லேருந்து பயன்படுத்தக்கூடிய பேனாவிலேருந்து எவ்வளோ பேனா, பென்சில், இன்னும் வண்டி வாகனங்கள், இந்த மாதிரி எவ்வளவோ நம்ம அட்வான்ஸாக போக போக அட்வான்ஸாக, அதாவது நான் காலம் போக போக அட்வான்ஸாக போயிட்டுருக்கிறோம். காரணம் நிறைய கண்டுபிடிக்கிறாங்க தனிமங்கள். அப்படி கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு அதை பயன்படுத்தி பல்வேறு வகையான பொருட்கள் செய்யும்போது நம்ம காலத்துக்கு தகுந்த மாதிரி பயன்படுத்திக்கிறோம். ஓகேங்களா? சரி, இப்போ பார்த்திங்கன்னா கற்கால மனிதர்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா அவங்களுடைய தேவைகளுக்காக சில உலோகங்களை வந்து தனிமங்கள்னு தெரியாமையே பயன்படுத்திட்டு இருந்தாங்க ஆதி காலத்தில். அதை அவங்க இப்போ வந்து இரும்பு வந்து பார்த்திங்க அப்படின்னா முதல் முதல்ல செம்பை பயன்படுத்துனதாக சொல்கிறாங்க. அப்புறம் வேட்டையாடும் போது கற்களை பயன்படுத்தினாங்க. அப்புறம் காலப்போக்கில் பல்வேறு வகையான உலோகங்களை விலங்குகள்கிட்டேருந்து அவங்கள அவர்களுடைய பாதுகாப்புக்காக பயன்படுத்த ஆரம்பித்தாங்க. கோடாரி, இந்த மாதிரி கற்கோடாரி, இன்னும் அப்புறம் உலோக கோடாரி, இந்த மாதிரிலாம் ஒவ்வொன்றா காலம் வளர வளர பயன்படுத்தினாங்க. அதனால் அது உலோகங்கள் அப்படின்னு தெரியாமையே அந்த உலோகங்களை வந்து தனிமங்கள் தெரியாமையே பயன்படுத்திட்டு இருந்தாங்க.
ஆனால் அதுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா தாதுக்கள்லேருந்து தனிமங்களை பிரித்து எடுக்கிறது, அப்புறம் அது தினசரி வாழ்க்கையில் பயன்படுத்துறது எப்படி அப்படிங்கிறத காலப்போக்கில் தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஓகேங்களா? இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க தனிமங்கள், அதை நூற்றி பதினெட்டுக்கு தனிமம் மேற்கொண்டு அதை விட அதிகமாக நூற்றி இருபத்தி மூணு தனிமங்கள் வரைக்கும் கண்டுபிடிக்கிறதா இது வரைக்கும் நியூஸில் வந்திருக்கு. அதாவது இது வரைக்கும் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். திடீர்னு நாளைக்கு கூட ஆச்சரிய உறுதி சொல்ல முடியாது. ஏன்னா நாளைக்கே கூட திடீர்னு புதுசாக ஒரு தனிமங்களை கண்டுபிடிச்சிருக்கிறதா நம்ம பேப்பரில் அறிவிப்பு வெளிவர பேப்பரில் வரதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி புதுசு புதுசாக தனிமங்கள் கண்டுபிடிச்சிக்கிட்டே இருக்காங்க. இதில் முதல் முதல்ல தனிம வரிசை அட்டவணை யார் கொடுத்தாங்க அப்படின்னா பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த லவாய்சியர் அப்படிங்கிற வேதியியல் அறிஞர். அவர் என்ன பண்ணார் அப்படின்னா இருபத்தி மூன்று தனிமங்கள் அடங்கின ஒரு தனிம வரிசை ப அட்டவணை பட்டியலை வெளியிட்டார் ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒம்போதில். இவர் தான் வேதியியலின் தந்தை அப்படின்னு சொல்லலாம் லவாய்சியரை. இவர் வந்து தனிமங்களை வந்து நான்கு வகைகளாக பிரிக்கிறார். ஒன்று வந்து அமிலத்தை உருவாக்கக்கூடிய தனிமங்கள், இன்னொன்று வாயுக்களை ஒத்த தனிமங்கள், இன்னொன்று பார்த்திங்க அப்படின்னா உலோக தனிமங்கள், அடுத்து இன்னொன்று புவிப்பரப்பு தனிமங்கள். ஓகேங்களா? இதில் அமிலத்தை உருவாக்கக்கூடிய தனிமங்கள் அப்படின்னா கந்தகம் இருக்குது. இது எப்படி சார் அமிலத்தை உருவாக்கும்னா கந்தகங்கிற தனிமத்திலிருந்து கந்தக அமிலங்கிற ஹெச்டிஎஸ்ஓ ஃபோர், கந்தகம்னா எஸ்ஸு, குறியீடு எஸ்ஸு, கந்தகம் கந்தக அமிலம்னா ஹெச்டிஎஸ்ஓ ஃபோர். இந்த தனிமத்திலேருந்து கந்தக அமிலங்கிற த அமிலம் உருவாகுது. ஸோ அதனால் அமிலத்தை உருவாக்கக்கூடிய தனிமங்கள்ங்கிற தலைப்பில் பார்க்கலாம். ஓகேங்களா? இது வாயுக்களை ஒத்த தனிமங்கள்னால் ஒளி, ஒளிங்கிறது லைட்டு, இது வந்து வாயுக்களில் தான் ட்ராவல் பண்ணுது. ஸோ வாயு இருந்தால் தான் இது போகக்கூடியது. அதனால் இது வாயுக்களை ஒத்த தனிமங்கள்னு சொல்லிட்டாங்க. வெப்பம், ஹீட்டாக இருந்தாலும் சரி, இதெல்லாம் கண்ணில் பார்க்க முடியாது. அதனால் வாயுக்களுடைய ஒத்த தனிமங்கள்னு சொல்லிடுறாங்க. ஆக்சிஜன் பார்த்திங்கன்னா வாயு, நைட்ரஜன் வாயு, இதை வந்து அசோட் நைட்ரஜன் அசோட் அப்படிங்கிறாங்க. ஹைட்ரஜன், இதெல்லாம் வாயுக்கள்னு தெரியும். ஆக் அமிலங்களை உருவாக்கக்கூடிய தனிமங்கள் பார்த்திங்கன்னா பாஸ்பரஸ். இதில் பார்த்திங்கன்னா பாஸ்பரஸ்னால் பி குறியீடு, H three P O four ortho phosphoric அமிலம்னு சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி வகையான பாஸ் ஆர்த்தோ பாஸ்பரஸ் பாஸ்பாரிக் அமிலம், பாஸ்பரஸ் அமிலத்தெல்லாம் இது உருவாக்குறதுனால இது அமிலத்தை உருவாக்கும் தனிமங்கள்னு சொல்லலாம். மரக்கறி சார்கோல், கார்போனிக் அமிலத்தை உருவாக்கக்கூடியது. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் அமிலத்தை உருவாக்கக்கூடிய தனிமங்கள். அடுத்து உலோக தனிமங்கள்னு சொல்லி பார்த்தோம்னா கோபால்ட்டு, பாதரசம், வெள்ளியம், வெள்ளியம்ங்கிறது டின்னு, தாமிரம், நிக்கல், இரும்பு, அப்புறம் தங்கம், காரியம், வெள்ளி, துத்தநாகம், கோல்டு, லெட்டு, தங்கங்கிறது கோல்டு. ஸோ இதெல்லாம். அடுத்தது மேங்கனீஸு, டங்ஸ்டனு, பிளாட்டினம். பிளாட்டினத்துக்கு பார்த்திங்கன்னா இப்போ பிளாட்டினம்ங்கிறோம், அப்போ பிளாட்டினா அப்படிங்கிறாங்க. ஸோ இதெல்லாம் உலோக தனிமங்கள்னு சொல்லலாம், உலோகத்தை உருவாக்கக்கூடிய தனிமங்கள். அடுத்து புவிப்பரப்பு தனிமங்கள்னால் புவியினுடைய மேற்பரப்பில் கிடைக்கக்கூடிய தனிமங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா சுட்ட சுண்ணாம்பு, கால்சியம் ஆக்சைடு, அதை லைம்னு சொல்லக்கூடியது. ஓகேங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சுவருக்கு வெள்ளை அடிக்கக்கூடிய வெள்ளை அடிக்க பயன்படுத்தக்கூடியது. மெக்னீசியம் ஆக்சைடு வந்து மெக்னீசியான்னு சொல்லுவோம். அடுத்து பேரியம் சல்ஃபேட் வந்து பேரைட் அப்படின்னு சொல்லுவோம். அலுமினியம் ஆக்சைடு வந்து அர்ஜிலா அப்படின்னு அப்போ சொல்லுவாங்க. சிலிக்கன் டை ஆக்சைடு சிலக்ஸ். ஓகேங்களா? இதெல்லாம் பார்த்திங்கன்னா லவாசியர் அப்போ வந்து இதுக்கெல்லாம் இந்த காலகட்டங்களில் இது போல புழங்கி வந்த பெயர்கள் இதெல்லாம். ஓகேங்களா? அடுத்தது தனிமங்களை மூணு புள்ளி ஒன்று தனிமங்களை வகைப்படுத்துதல். இப்போ தனிமங்களை வந்து வகைப்படுத்துறதுக்கான தேவைகள் என்னன்னு பார்த்தோம். ஓகேங்களா? இப்போ தனிமங்களை வகைப்படுத்தல பத்தொன்பதாம் நூற்றாண்டில் அறிவியல் வந்து பார்த்திங்கன்னா பல வகையான தனிமங்களை பிரித்து எடுத்தாங்க. இதன் மூலம் இந்த கண்டறியப்பட்ட தனிமங்களுடைய எண்ணிக்கை வந்து அதிகரிச்சுட்டே போனது. இப்போ நூற்றி பதினெட்டு தனிமங்கள் இருக்குதுன்னு பார்க்குறோம். நூற்றி ஒன்றுலேருந்து தொண்ணூற்றி ரெண்டு வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த இருபது தொண்ணூற்றி ரெண்டு தனிமங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இயற்கையில் கிடைக்கிது. மீதி இருக்கக்கூடிய தனிமங்கள் செயற்கை முறையில் தயாரிக்கிறோம். ஓகேங்களா? இயற்கையில் கிடைச்ச தனிமங்கள்லேருந்து செயற்கை முறையில் அணு எண் தொண்ணூற்றி மூன்றுக்கு மேலே இருக்கக்கூடிய தனிமங்களை செயற்கை முறையில் நம்ம தயாரிக்கலாம். இப்போ எப்படி இந்த தனிமங்களை வகைப்படுத்துகிறாங்க அப்படின்னா, சில தனிமங்களுக்கிடையே வந்து பார்த்திங்கன்னா சில பண்புகளில் ஒற்றுமை இருக்கிறத அறிஞர்கள் கண்டுபிடிச்சாங்க. இந்த கண்டுபிடிப்பு மூலம் தனிமங்களுடைய பண்புகளின் அடிப்படையில் தனிமங்களை வகைப்படுத்தலாம் அப்படிங்கிற கருத்து, அந்த எண்ணம் வந்து உருவானுச்சு. ஓகேங்களா? இப்போ தனிமங்களை அதிகம் பயன்படுத்துறதுக்கு, எளிதில் பயன்படுத்துறதுக்கு அதை வகைப்படுத்துறது தேவையான ஒன்றா இருந்தது. ஓகேங்களா? ஸோ இப்போ தனிமங்களை வகைப்படுத்துறதுக்கு பல முயற்சி மேற்கொண்டாங்க. இப்போ அணுநிறையினுடைய அடிப்படையில் அடிப்படையிலான இந்த வகைப்பாடு வந்து பார்த்திங்கன்னா தனிம வரிசை அட்டவணை வந்து சரியான வடிவில் உருவாகிறதுக்கு வழிவகை செஞ்சுது. ஆயிரத்தி எட்நூற்றி பதினேழில் ஜேடபிள்யூ டோபரினர் அப்படிங்கிற சயின்டிஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா வேதி பண்புகளில் ஒத்திருக்கக்கூடிய குளோரின், புரோமின், அயோடின் ஆகிய மூன்று தனிமங்களை ஒரு குழுவாக வகைப்படுத்தினார். அதாவது பழைய புக்கில் முதல்ல பார்த்தீங்கன்னா இந்த டோபரினர் அட்டவணை தான் முதல் முதல்ல கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஆனால் உண்மை என்ன அப்படின்னா லவாசியர் முதன் முதல்ல அட்டவணைப்படுத்த நான்கு வகைகள் அட்டவணைப்படுத்துகிறாரு. அப்புறம்தான் இந்த டோபரினர்னுடைய கண்டுபிடிப்பு வருது. இவர் என்ன பண்ணுறாருன்னா இவருடைய அட்டவணையை மும்மை அப்படின்னு சொல்லுவாங்க. மூன்று மூன்று தனிமங்களை ஒரு குழுவாக வகைப்படுத்தினார். இந்த தொகுதிக்கு பேர் மும்மை தொகுதி அப்படின்னு பேர். அதாவது என்ன அர்த்தம் அப்படின்னா அட்டவணை மூணு புள்ளி ரெண்டு பாருங்கள், டோபரைனரின் மும்மை தொகுதி. இதில் பார்த்திங்கன்னா மூணு வரிசை கொடுத்துருக்காங்க. மும்மை தொகுதியில் உள்ள தனிமங்கள் முதல் வரிசையில் பார்த்திங்கன்னா லித்தியம், சோடியம், பொட்டாசியம். அடுத்தது என்ன சொல்கிறாங்க, நடுவில் உள்ள தனிமத்தின் அணுநிறை. இப்போ லித்தியம், சோடியம், பொட்டாசியம் நடுவில் இருக்கிறது சோடியம், அதனுடைய அணுநிறை பார்த்திங்கன்னா இருபத்தி மூன்று. அப்போ மற்ற இரண்டு தனிமங்கள் பார்த்திங்கன்னா லித்தியம், சோடியம். லித்தியங்கிறது எல்ஐ, சோடியங்கிறது சாரி லித்தியம், பொட்டாசியங்கிறது கே. லித்தியம் எல்ஐ, பொட்டாசியங்கிறது கே. இந்த எல்ஐ கே இதனுடைய அணு நிறைகளை வந்து கூட்டி அதனுடைய சராசரியை நம்ம பார்க்கும்போது மற்ற இரண்டு தனிமங்களின் அணு நிறைகளின் சராசரி கூட்டுத்தொகை லித்தியத்தினுடைய அணுநிறை ஏழு, பொட்டாசியத்தினுடைய அணுநிறை முப்பத்தொன்பது, இரண்டையும் கூட்டினா நாற்பத்தாறு, அதை ரெண்டால் வகுத்தோன்னா இருபத்தி மூணு. இந்த இருபத்தி மூணுங்கிறது இந்த நடுவில் உள்ள தனிமமான சோடியத்தினுடைய அணுநிறைக்கு சமமாக இருக்குது. சோடியத்துக்கு இருபத்தி மூணு தான். சோடியத்தை விட்டு மற்ற இரண்டு தனிமங்களுடைய அணுநிறைகள் கூட்டுத்தொகை வந்து கூட்டுத்தொகையினுடைய சராசரி வந்து பார்த்திங்கன்னா அதுவும் இருபத்தி மூணு தான். அடுத்து பார்த்தோம்னா ரெண்டாவது குளோரின், புரோமின், அயோடின்னு. புரோமினுடைய அணுநிறை எண்பது, குளோரின் அயோடினுடைய இது ஆவரேஜை பார்க்கும்போது எண்பத்தொன்று புள்ளி ரெண்டு அஞ்சு, ஒன்று புள்ளி ரெண்டு அஞ்சு தான் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அது ஒரு பெரிய வித்தியாசம் இல்லை. மூணாவது பார்த்திங்கன்னா கால்சியம், ஸ்ட்ரான்சியம், பேரியம். ஸ்ட்ரான்சியத்துக்கு எண்பத்தெட்டு, மற்ற இரண்டும் பார்த்திங்கன்னா எண்பத்தெட்டு புள்ளி அஞ்சு, புள்ளி அஞ்சு தான் அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த தனிமங்களுக்கு இந்த மூன்று செட்டு, இந்த ஒன்பது தனிமங்களுக்கு இந்த அட்டவணை எளிதில் செட் ஆகுது. ஆனால் லேசான தனிமங்களுக்கு மட்டும்தான் இந்த அட்டவணை ஒத்து வரும். அணு நிறை அதிகமாக இருக்கக்கூடிய பெரிய தனிமங்களுக்கு இந்த டாபரினர் மும்மை தொகுதி அட்டவணை வந்து ஒத்து வர்றதில்லை. ஓகேங்களா? இதில் பார்த்தீங்க அப்படின்னா அயன், கோபால்ட், நிக்கல் இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஏறத்தாழ ஒரே மாதிரி அணு நிறை தோராயமாக இருக்கும். ஆர்யூங்கிறது ருத்தீனியம், ஆர்ஹெச்ங்கிறது ரோடியம், பிடிங்கிறது பெல்லாடியம். இதில் பார்த்திங்கன்னா ஓஎஸ்னா ஆஸ்மியம், ஐஆர்னா இரிடியம், பிடினா பெல்லாடியம். இந்த மாதிரி இருக்கக்கூடிய மும்மை தொகுதிகளுக்கு இந்த வகைப்பாட்டு கொள்கையை பயன்படுத்த முடியாது. ஏன் அப்படின்னா இதெல்லாம் அணு நிறை அதிகமாக இருக்குது. நம்ம அந்த அட்டவணை மூணு புள்ளி ரெண்டில் பார்த்தோன்னா அணு நிறை குறைவாக இருக்கக்கூடிய தனிமங்களுக்கு தான் ஒத்து வருது. ஓகேங்களா? சரி, இப்போ அடுத்தது ஆயிரத்தி எட்நூற்றி ரெண்டாவது டோபரினருக்கு அடுத்தது ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ரெண்டில் பார்த்தோம் அப்படின்னா ஏஇபி டி சான்கோர் ராய்ஸ் அப்படிங்கிற சயின்டிஸ்ட் வந்து என்ன பண்ணுறாருன்னா தனிமங்களுடைய பண்புகள் வந்து அவற்றின் அணு நிறையோட ஒரு தொடர்பை கொண்டு இருக்குது அப்படின்னு கூறினார். இப்போ தனிமங்களுடைய பண்புகள் அவற்றின் அணு நிறையோடு அப்படின்னா இவர் என்ன சொல்கிறாருன்னா, பொருட்களின் பண்புகள் அணு எண்களின் பண்புகளோடு அணு அவற்றின் எண்களின் பண்புகளோடு தொடர்புடையனர். எண்கள் அப்படின்னா அணு நிறையை தான் அவர் எண்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? அப்போ அணு நிறை குறிப்பிட தான் எண்கள்ங்கிற வார்த்தையை பயன்படுத்தினார். இப்போ ஜான் கோர்டைஸ் என்ன பண்ணுறாருன்னா, ஒரு நூல் உருண்டை மாதிரி இருக்கக்கூடிய ஒரு உருளையை ஞாபகம் வச்சுங்க, கற்பனை பண்ணி பார்த்துங்க. ஓகேங்களா? அடிப்பக்க சுற்றளவில் பதினாறு அலகுகள் கொண்ட, அதாவது ஒரு உருளையை கற்பனை பண்ணிக்கங்க. உருளையினுடைய மேல் பகுதியில் ஒரு இடத்துல புள்ளி வச்சுக்கிட்டு ஒரு குறிப்பிட்ட இடைவெளி விட்டு திருப்பி வந்தீங்கன்னா பதினாறு கோடு ஒரு மாதிரி வச்சுக்கணும். இப்போ ஒரு இடத்துல புள்ளி வச்சுருக்கிறோன்னா அது ஒன்றுன்னு வச்சுங்க. அடுத்து ஒரு ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஒரு சென்டிமீட்டர் அளவுக்கு இடம் விட்டு ஒரு புள்ளி வச்சுங்க, ஒரு கோடு போட்டுங்க, அது இரண்டு. அடுத்தது இதே போல் ஒரு சென்டிமீட்டர் கேப் விட்டு போட்டால் மூணு. இது போல் பதினாறு கோடு வரணும். பதினாறாவது கோடு முடிஞ்ச பிறகு பதினாறாவது கோடு எங்கே வரணும் அப்படின்னா இந்த ஆரம்பித்த ஒன்றாவது இடத்துக்கு வரணும். உருளையாக இருக்கிறதுனால, அதாவது ஒரு உருளையினுடைய சுற்றளவை பதினாறாக நம்ம பிரிக்கிறோம். ஓகேங்களா? சரி, இப்போ உருளையினுடைய அடிப்பக்கத்துலேருந்து மேல் பக்கத்துக்கு நூலை எப்படி சுற்றணும் அப்படின்னா நாற்பத்தஞ்சு டிகிரி கோணத்தில் சாய்வான அச்சில் இதை சுற்றிட்டு வரணும். கீழேருந்து மேலே கிராஸாக கொண்டுட்டு போய் மேலேருந்து திரும்ப கீழே கிராஸாக கொண்டு வரணும். சரி, கீழேருந்து மேலே கிராஸாக போகணும். ஸோ அடுத்தடுத்து இவ்வளோ கிராஸாக போகணும். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சுருளை தான் நம்ம ஹெலிக்ஸ் அப்படிங்கிறோம். உருளினுடைய மேற்பரப்பில் பார்த்தோம் அப்படின்னா அப்போது அதாவது உருளினுடைய ஒரு சுற்று பார்த்திங்கன்னா அணு நிறை பதினாறு அதிகரி அதிகரிப்பதற்கு சமமாக இருக்குது. ஓகேங்களா? இப்போ உருளினுடைய மேற்பரப்பில் பார்த்தீங்க அப்படின்னா பதினாறு செங்குத்து கோடில் ஒவ்வொரு செங்குத்து கோட்டிலையும் அமைஞ்சிருக்கக்கூடிய தனிமங்கள் வந்து பார்த்திங்கன்னா மேலே ஒரு செங்குத்து கோடு இருக்குன்னா அந்த கோட்டில் அமைஞ்சிருக்கக்கூடிய எல்லா தனிமங்களும் ஒரே மாதிரியான ஒத்த பண்புகளை பெற்றிருக்குது அப்படின்னு இவர் சொன்னார். ஓகேங்களா? இது ஒரு குறிப்பிடத்தக்க முயற்சி தான். இருந்தாலும் நிறைய பேர் இது வந்து கவனத்தை கவரலை, அட்ராக்ஷன் அட்ராக்ட் பண்ணலை. ஸோ இது வந்து பெருசாக யாரும் இதை எடுத்துக்கல. ஓகேங்களா?
பொதுவாக தனிம வரிசை அட்டவணை அப்படின்னா அதில் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, ஃபஸ்ட்டு டோபரினர், ரெண்டாவது நியூலண்ட், மூணாவது மெண்டலீஃப், நாலாவது மோஸ்லே இப்படி சொல்லுவாங்க. நம்ம லெவன்த் இதில் கொஞ்சம் டீட்டெயிலாக எல்லாருடைய இதுவும் பார்க்குறோம். ஃபஸ்ட்டு லவாய்சர் பார்த்துருக்கோம். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா டோபரினர், மூணாவது ஜான் கோர்டாய்ஸ் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ரெண்டில் இவர் இந்த கொள்கையை சொன்னார். ஓகேங்களா? சரி, இப்போ அடுத்தது ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி நாலில் ஜே நியூலண்ட் அப்படிங்கிற சயின்டிஸ்ட் வந்து என்ன பண்ணார்னா தனிமத்தை வகைப்படுத்தினார். எந்த மாதிரி அப்படின்னா இசையினுடைய ஸ்ருதின்னு சொல்லுவாங்க. எத்தனை அப்படின்னா எட்டு. ச ரி க ம ப த நி ச. முதல் சாவும் எட்டாவது வரக்கூடிய சாவும் ஒரே மாதிரி இருக்குது. ஸோ அதுபோல் இப்போ தனிமங்களை அடுக்குறாங்க. அடுக்கி வரும் பொழுது ஒன்றாவது தனிமத்திலேருந்து ஏழாவது தனிமம் வரைக்கும் அடுக்கியாச்சு. எட்டாவது ஒரு தனிமம் வந்து அடுக்க போகிறோம், வரிசையாக போகிறோம்னு வச்சுங்க. அதில் எந்த ஒரு சுவாரஸ்யமும் இல்லை. அதுவே எட்டாவதாக இருக்கக்கூடிய தனிமத்தை ரெண்டாவது வரியில் முதல் தனிமத்தை கீழே கொண்டு வந்து சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு லித்தியத்தில் ஆரம்பிக்கிறோம். அது ஒன்று, பெர்லியம் ரெண்டாவது தனிமம், போரான் பிங்கிறது மூணு, கார்பன் சிங்கிறது நாலு, நைட்ரஜன் அஞ்சு, ஆக்சிஜன் ஆறு, ஃப்ளூரின் ஏழாவது தனிமம். எட்டாவது தனிமம் வந்து பார்த்திங்கன்னா சோடியம் வந்து ஃப்ளூரின் பக்கத்தில் போடாமல் லித்தியத்துக்கு கீழே இரண்டாவது வரிசையில் போடுறாங்க. ஸோ இதுதான் நியூலாண்டினுடைய எண்மங்கள். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா லித்தியத்தினுடைய பண்பும் சோடியத்தினுடைய பண்பும் அடுத்து கீழே இருக்கக்கூடிய பொட்டாசியத்தினுடைய பண்பும் ஒரே மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அதே போல் பெரிலியம், மெக்னீசியம், கால்சியம் கிட்டத்தட்ட ஒரு மாதிரியான பண்புகள் இருக்கும். சில பண்புகள் ஒரே மாதிரி ஒத்து இருக்கும். ஓகேங்களா? இப்போ டாபரினர் ஆகட்டும், அடுத்து பார்த்த ஜான் கோர்டைஸ் ஆகட்டும், இவங்க எல்லாமே அணு நிறையினுடைய ஏறு வரிசையில் தான் தனிமங்களை வகைப்படுத்தினாங்க. அதாவது குறைவான அணு எண் அணு நிறை உள்ள தனிமத்தை முதல்லையும் அடுத்த அணு நிறை உள்ள தனிமத்தை இரண்டாவதாகவும் வகைப்படுத்தினாங்க. ஓகேங்களா? இப்போ அடுத்தது பார்க்கக்கூடிய நியூலண்ட், இவரும் வந்து தனிமங்களை வகைப்படுத்தும் போது அவற்றினுடைய அணு நிறைகளினுடைய ஏறு வரிசையில் தான் வகைப்படுத்துகிறாரு. ஓகேங்களா? இந்த விதியும் நியூலண்டினுடைய எண்ம விதிங்கிறது எண்மன்னு அர்த்தம்னா எட்டுன்னு அர்த்தம். ஏன் அப்படின்னா ஏழு ஏழு தனிமங்களாக பிரித்து வச்சுருக்கிறாங்க. ஸோ அதனால் எட்டாவது தனிமத்து பண்பும் முதல் தனிமத்து பண்பும் ஒரே இருக்கிறனால இதை எண்ம விதின்னு அப்படின்னு சொல்லலாம். இந்த விதி வந்து கால்சியம் மாதிரி இருக்கக்கூடிய லேசான தனிமங்களுக்கு மட்டும்தான் ஒத்து வருது. அணு நிறை நாற்பது உள்ள கால்சியத்துக்கு தான் ஒத்து வருது. அதுக்கடுத்து வரக்கூடிய பெரிய தனிமங்களுக்கு ஒத்து வருவதில்லை. ஓகேங்களா? அடுத்தது மெண்டலீஃபின் வகைப்பாடு. இது ஒரு முக்கியமான வகைப்பாடு.
இப்போ நவீன தனிம வரிசை அட்டவணை உருவாகிறதுக்கு மெயின் காரணமே இந்த மெண்டலீஃப் வகைப்பாடு தான். அதில் அதுக்கு முன்னாடி இன்னொரு த வகைப்பாடு பார்த்தரலாம். ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தெட்டில் லோதர் மேயர் அப்படிங்கிற சயின்டிஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய நவீன த ஆவர்த்தன அட்டவணை மாதிரியே ஒத்திருக்கக்கூடிய ஒரு அட்டவணையை உருவாக்குனார். இந்த இதனுடைய இயற்பியல் பண்புகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா இயற்பியல் பண்புகளான அணுபருமன், உருகுநிலை, அப்புறம் கொதிநிலை, இதெல்லாம் அணுக்களினுடைய அணுநிலைக்கு எதிராக வரைபடம் வரைகிறோன்னு வச்சுங்க. இப்போ உதாரணத்துக்கு எக்ஸ்ஹெச்சில் அணு நிறையும் ஒய்ஹெச்சில் வந்து அதனுடைய இயற்பியல் பண்புகளான ஏதாவது ஒன்று, உதாரணத்துக்கு அணுபருமனையோ அல்லது உருகுநிலையோ அல்லது கொதிநிலையோ ஒய்ஹெச்சில் வரைஞ்சிட்டு எக்ஸ்ஹெச்சில் அணு நிறையை வரைஞ்சிட்டு குறி ஒவ்வொரு தனிமத்தினுடைய அணு நிறைக்கு நேராக புள்ளி குறிச்சிட்டே வரும் வந்தோம்னா அதில் ஒரு ஆவர்த்தன தன்மை இருக்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆவர்த்தன தன்மைனா ஒரு சீரான ஒரே இதில் போகிறது, ஓகேங்களா? ஸோ அதுதான் ஆவர்த்தன தன்மை அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா இதே காலகட்டத்தில் மென் லோதர் மேயர் இப்போ பார்த்திங்கன்னா டிமிட்ரி மெண்டலீவ் வந்து ஒரு கருத்தை தனியாக முன்வைக்கிறாரு. அதாவது தனிமங்களுடைய பண்புகள் அவற்றின் அணு நிறைகளினுடைய ஆவர்த்தன சார்பாக அமையுது அப்படின்னாரு. இதான் ஆவர்த்தன விதி அப்படின்னு சொல்லலாம். இப்போ அந்த காலத்தில் மெண்டலீஃப் அட்டவணை கொண்டு வந்த காலகட்டங்களில் ஒரு எழுபது தனிமங்கள் சுமார் கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. இந்த எழுபது தனிமங்களுடைய அணு நிறை ஏறு வரிசையை பல செங்குத்து தொகுதிகளாக வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இவர் மெண்டலீஃப் வந்து வகைப்படுத்துகிறாரு. செங்குத்தாக இருந்தால் அது தொகுதின்னு சொல்லலாம். ஜீரோ ஒன்று ரெண்டு Roman letter three four five six seven eight இப்படி இருக்கிறது தொகுதின்னு சொல்லலாம். சீரீஸில் ஒன் டூ த்ரீ லெவன் வரைக்கும் இருக்கிறத டுவெல் வரைக்கும் இருக்கிறத வரிசை அப்படின்னு தொடர் சொல்லலாம், தொடர்ந்து சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ மெண்டலீஃப் வந்து என்ன பண்ணாருன்னா, ஆவர்த்தன அட்டவணையில் இப்போ நம்ம பார்த்த இந்த அட்டவணை வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ஃபில் பண்ணியிருக்கு மேக்ஸிமம். ஆனால் இதில் பார்த்திங்க அப்படின்னா போரான் அலுமினியத்துக்கு கீழே பார்த்திங்கன்னா கேலியங்கிற தனிமம் கண்டுபிடிக்கப்படலை மெண்டலீஃப் வந்து இந்த அட்டவணை கொடுக்கும்போது. அதே போல் ஜெர்மனியம் வந்து சிலிக்கான், கார்பன் சிலிக்கானுக்கு கீழே ஜெர்மனியம் இப்போ கொடுத்துருக்காங்க. ஆனால் மெண்டலீஃப் அட்டவணை உருவாக்கும் போது அந்த இடத்துல காலியாக விட்டுருந்தார். காலியம் ஜெர்மனியத்துக்கு இடம் அந்த அந்த இடத்துல காலி இடம் விட்டுருந்தார். அப்போ இப்போ உதாரணத்துக்கு ஜெர்மனிங்கிற இடத்துல ஆர்சனிக் வந்திருக்கணும். ஆர்சனிங்கிறது எங்கே வந்திருக்கணும்னா கேலியத்துக்கு நேராக வந்திருக்கணும். ஜெர்மனிக்கு நேராக செலி செலினியம் வந்திருக்கணும். ஓகேங்களா? ஆனால் வராமல் என்ன பண்ணாருன்னா மெண்டலீஃப் வந்து இந்த கேலியம்ங்கிற இடத்துலையும் ஜெர்மனிங்கிற இடத்துலையும் காலியான இடத்த விட்டுட்டார். அப்போ பிற்காலத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட கண்டுபிடிக்கப்பட்ட கேலியம் வந்து இந்த இடத்துக்கு பொருத்தமாக இருக்குது. அதே போல் ஜெர்மனியம் அந்த இடத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா பிற்காலத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட அந்த ஜெர்மனியம் பொருத்தமாக இருந்துச்சு. ஓகேங்களா? இப்போ அலுமினியத்துக்கு கீழே அந்த கேலியம்ங்கிற இடத்துல காலியான இடம் விட்டார். ஏன் வந்து தனிமத்தை நிரப்பலை அப்படின்னு மற்றவங்க கேட்கும் பொழுது அப்போ விளக்கம் அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அந்த அலுமினியத்துக்குள்ளே கே ஒரு தனிமம் வரும். அந்த தனிமத்துக்கு பேர் அவர் அப்போதைக்கு தெரியாது. அதை வந்து என்ன சொல்கிறாருன்னா ஈக்கா அலுமினியம் அப்படின்னு பேர் வைக்கிறாரு. சிலிக்கான் அப்படின்னா சிலிக்கான் கீழே ஜெர்மனிக்குனால ஈக்கா ஜெர்மனியம் அப்படின்னு பேர் வைக்கிறாங்க. ஓகேங்களா? அந்த தனிமங்களை அந்த இடத்துல ஃபில் பண்ணுறாரு. எதன் அடிப்படையில் அப்படின்னா இப்போ போரான் அலுமினியம் கே அதனுடைய பண்புகளோட புதுசாக கண்டுபிடிக்கப்பட்ட கேலியத்தினுடைய பண்பு ஒப்பிட்டு பார்க்கும்போது ஒரே மாதிரி இருக்குது. ஓகேங்களா? சரி, இவர் ஏன் கேலியத்தை இங்கே வைக்கிறார் அப்படின்னா போரான் அலுமினியத்தினுடைய பண்போட கேலியம் இந்த புதுசாக கண்டுபிடிக்கப்படக்கூடிய தனிமத்தினுடைய பண்பு இப்படி தான் இருக்கும் அப்படின்னு அவர் முன்கூட்டியே முடிவு பண்ணுறாரு. அதன் அடிப்படையில் ஓகேங்களா? இப்போ கேலியம் கண்டறிஞ்சப்பட்ட பிறகு கேலியத்தினுடைய பண்பை பார்க்கும்போது இந்த ஈக்கா அலுமினியம் இடத்துல கேலியங்கிற இடத்துல இதுக்கு முன்னாடி என்னாச்சுன்னா ஈக்கா அலுமினியம்னு சொல்லுவோம். அந்த ஈக்கா அலுமினியத்தினுடைய பண்பும் கேலியத்தினுடைய பண்பும் ஒத்திருந்ததை பார்த்துட்டு கேலியங்கிற இந்த பொசிஷனில் கேலியத்தை கொண்டு வந்து வச்சுருக்காங்க. அதே போல் சிலிக்கானுக்கீழே ஜெர்மனியத்தை கொண்டு வந்து வச்சுருக்காங்க. ஓகேங்களா? சரி, அதாவது மெண்டலீஃப் வந்து என்ன பண்ணாருன்னா முன்கூட்டியே இந்த இடத்துல இவ்வளோ நிறையுள்ள தனிமம், இவ்வளவு நிறமுள்ள தனிமம், இவ்வளோ கொதிநிலை உள்ள தனிமம், இவ்வளோ உருகுநிலை உள்ள தனிமம் இந்த இடத்துக்கு வரும் அப்படின்னு முன்கூட்டியே நிர்ணயிச்சிருந்தார். நிர்ணயிக்க முடிஞ்சது அவரால்.
அட்டவணை மூணு புள்ளி அஞ்சு அலுமினியம் முன் தனிமம். அது ஈக்கா அலுமினியம்னா அலுமினிய முன் தனிமம்னு பேர். அதே போல் சிலிக்கான் முன் தனிமம். இந்த இரண்டுக்கு இடையில் நிர்ணயிக்கப்பட்ட பண்பு பார்த்திங்க அப்படின்னா வரிசைன்னு ஒன்று, பண்பு வந்து பார்த்திங்கன்னா அணு நிறை. அலுமினிய முன் தனிமம் வந்து பார்த்திங்கன்னா முன்கூட்டியே நிர்ணயிக்கப்பட்டதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஈக்கா அலுமினியத்துக்கு அறுபத்தெட்டு நிர்ணயிச்சிருந்தார் மெண்டலீஃபு. ஆனால் கேலியம் கண்டறிஞ்சப்பட்ட பிறகு எழுபதுன்னு இருக்குது. ஸோ இரண்டு தான் மாறி இருக்கு. அடர்த்தி பார்த்திங்க அப்படின்னா gram centimetre power minus three, முன்கூட்டியே நிர்ணயிக்கப்பட்டது அஞ்சு புள்ளி ஒன்பது, கேலியத்துக்கு அஞ்சு புள்ளி ஒன்பது நாலு. உருகுநிலை குறைவு இருபத்தொன்பது புள்ளி ஏழு டிகிரி ஏழு எட்டு டிகிரி செல்சியஸாக இருக்குது. அடுத்து ஆக்சைடின் வாய்ப்பாடு பார்த்திங்கன்னா எஃப்இ டூ ஓ த்ரீ. அந்த இடத்துல பார்த்திங்கன்னா சாரி இ டூ ஓ த்ரீன்னு ஈக்கா, அதாவது கண்டுபிடி கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி என்னென்னு தெரியாது, அதனால் ஈன்னு போட்டிருக்காங்க. இ டூ ஓ த்ரீ பொதுவாக சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துல கேலியம் வருதுன்னு வச்சுங்க, அதனுடைய ஆக்சைடு வாய்ப்பாடு பார்த்திங்கன்னா ஈக்கு பதிலாக ஜிஎன் வரும், G A two O three. Chloride வாய்ப்பாடு பார்த்திங்கன்னா இசிஎல் த்ரீ, அதாவது ஜிஏசிஎல் த்ரீ. சிலிக்கான் முன் தனிமம். இதே போல் ஜெர்மனி கண்டறிஞ்சப்பட்ட பிறகு சிலிக்கான் முன் ஜென்மத்துக்கு முன் தனிமத்துக்கு பார்த்திங்கன்னா அணுநிறை எழுபத்தி ரெண்டு, ஜெர்மனியத்துக்கு எழுபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு ஒன்பது. ஸோ இது போல் கொடுத்துருக்காங்க. அடுத்தது மெண்டலீஃபின் ஆவர்த்தன அட்டவணையில் உள்ள முரண்பாடுகள். ஓகேங்களா? இதை நம்ம அடுத்த காணொளியில் இதை பற்றி பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.